இந்த வீடியோவில் ALTO 800 car fitting வந்திருக்கு. 2020 மாடல், 2020 மாடல். இந்த காரில் என்ன ஃபிட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா back 2 door power window fit பண்ண போகிறோம். இந்த காரில் front 2 door power window original வண்டி வாங்கும் போதே வந்துடுது. பேக்கில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ரெகுலராக கையில் சுற்றுற மாதிரி வைண்டர் தான் இருக்குது. அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு மோட்ரு ஃபிட் பண்ணி நம்ம வந்து 2 door back power window fit பண்ண போகிறோம். பவர் விண்டோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 டைப்பில் வரும். ஃப்ரண்ட் 2 டோர் பவர் விண்டோ நம்மள்ட்ட ஸ்டாக் எல்லா காருக்குமே இருக்குது, புது காருக்கு. அதே மாதிரி பேக்கு 2 டோர் பவர் விண்டோவும் நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. ஷோரூமில் பார்த்தீங்கன்னா சில காரில் ஃப்ரண்ட்டு 2 பவர் விண்டோ மட்டும் கொடுப்பாங்க, பேக்கில் வந்து கொடுக்க மாட்டாங்க, நார்மல் தான் இருக்கும். அதில் வந்து நம்ம பேக்லேயும் பவர் விண்டோ ஃபிட் பண்ணிக்கலாம், அதுவும் நம்மள்ட்ட அவைலபிள். 4 டோரும் அவைலபிள். எல்லா காருக்குமே, புது வண்டிக்கு பழைய வண்டிக்கு எல்லா வண்டிக்குமே நம்ம வச்சிருக்கோம். இந்த காரில் பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா சுவிட்சு வந்து கீருக்கு பக்கத்தில் தான் இருக்கும். ஃப்ரண்ட் 2 டோர் மட்டும்தான் இதில் கண்ட்ரோல் பண்ண முடியும். பேக்கில் பார்த்தீங்கன்னா கையில் சுற்றுற மாதிரி தான் இருக்கும் வைண்டர், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம பேக் 2 டோர் மட்டும் பவர் விண்டோ ஃபிட் பண்ண போகிறோம். அந்த பேக் 2 டோரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃப்ரண்டில் வந்து தனியாக நம்ம 2 சுவிட்சு கொடுக்க போகிறோம். பவர் விண்டோ பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் வரும். டோர் பேடில் இந்த காருக்கு வராது, இதுக்கு அடுத்த மாடல் காருக்கு எல்லாமே வரும். இப்போ வந்து G99 அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து back 2 door power window வந்து நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இப்போ ஷோரூமில் பார்த்தீங்கன்னா பேக் பவர் விண்டோ வரல, ஃப்ரண்ட் பவர் விண்டோ வந்திருக்கு. அதை வந்து நம்ம ஃப்ரண்டில் வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்கு, சுவிட்ச் வந்துடுது. ஆனால் பேக் பவர் விண்டோ பேக்கில் 2 டோருக்கு தனித்தனி சுவிட்ச் வந்துடும். அதை வந்து ஃப்ரண்டில் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சுவிட்ச் வருமானு கேட்டிங்கன்னா அது தனியாக சுவிட்ச் வந்துடும். பேக்கில் 2 சுவிட்சும் பேக்கு 2 டோரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஃப்ரண்டில் வந்து 2 சுவிட்சும் வந்துடும். இதுதான் அந்த சுவிட்ச், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த சுவிட்ச் வந்து நம்ம ஃப்ரண்டில் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். எங்கே கஸ்டமருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ, டோர் பேடில் வேணும் டோர் பேடில் மாட்டி கொடுத்துடலாம். இல்லை வேறு எங்கே கேட்குறாரோ அந்த இடத்துல வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சுவிட்ச் நம்ம ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம். பவர் விண்டோ 2 கலரில் வருது சுவிட்சு. சுவிட்ச் டைப் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பிளாக் கலரில் வருது, பிளாக் வித் கிரே வர்ற மாதிரி ஒரு சுவிட்சும், பீச் கலர் சாண்டில் கலர் அந்த டைப்லேயே வரும். மேக்ஸிமம் எல்லா காரும் பார்த்தீங்கன்னா பிளாக்கு கிரே பீச் இது 3 காம்பினேஷனில் தான் மேக்ஸிமம் எல்லா காருமே இருக்கும். இந்த காருக்கு வந்து நம்ம கிரே வித் பிளாக்ல தான் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். இந்த காருக்கு அதான் மேட்சாக இருக்கும். ஒயரிங் பண்ணி நம்ம டோட்டலாக ஃபிட் பண்ண போகிறோம். எல்லா காருக்குமே நம்ம பவர் விண்டோ வச்சுருக்கோம். நீங்கள் லாங்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் தாராளம் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியரும் பண்ணிகிட்ருக்கோம். நம்மள்ட்ட power window front 2 door வேணும்னாலும் ஃபிட் பண்ணிக்கலாம். பேக் 2 டோர் மட்டும் போதும் அப்படின்னாலும் நம்மள்ட்ட இருக்குது. 4 டோர் வேணுனாலும் இருக்குது. பிளாக் கலர் சுவிட்சும் இருக்குது, பீச் கலர் சுவிட்சும் இருக்குது. இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா வைண்டர். இதுதான் வந்து கையில் சுற்றக்கூடிய மோட்டர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மோட்டர் எதுவுமே வராது, வைண்டர்னு சொல்லுவாங்க. ஒரு கம்பி மாதிரி இருக்கும், இல்லைன்னா லிவர் டைப்பில் ஒர்க் ஆகும். அதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மோட்டர் வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அதோட ஒயரிங்கு. இப்போ வந்து இது வந்து ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா மோட்டரில் ஒர்க் ஆகும். எல்லா காருக்குமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ப்ராடக்ட் காருக்கு வேணும் அப்படின்னாலும் அக்சசரிஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இந்த காரில் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கங்க. வேறு ஏதாவது டவுட்னா மெசேஜ் பண்ணுங்கள்.